இவ்ளோ கஸ்டமர்ஸ் சிக்கன் எதுக்காக வாங்குறாங்க?
தலைக்கு ஸ்ட்ரெஸ் வந்தா டேப்லெட் வாங்குறாங்க. வயிற்றுக்கு ஸ்ட்ரெஸ் வந்தா சிக்கன் தான் வாங்குறாங்க சார்.
அண்ணா, ஃபெஸ்டிவல் நாள்ல அதிகமா சிக்கன் விக்குமா?
ஆமா சார், அதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. டெம்பிள்ல ஒரு சைட் பிரசாதம் வாங்குவாங்க, இன்னொரு சைட் வீட்ல சிக்கன் சமையல் நடக்கும்.
யாரெல்லாம் அதிகமா சிக்கன் வாங்குறாங்க?
<laughs> ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க. அவங்களுக்கு சிக்கன் இல்லைன்னா சிலபஸ் கூட டைஜஸ்ட் ஆகாது.
நீங்க சொல்லுங்க ப்ரோ, யாரு ரொம்ப சிக்கன் அதிகமா வாங்குறா?
<laughs> பிரேக்கப் ஆனவங்க சார்.
அப்படியா? எதுக்கு?
<laughs> லவர் விட்டுடுவாங்க, ஆனா லெக் பீஸ் மட்டும் அவங்கள விடாது.
சிக்கன் சாப்பிடுறது நல்லதா சார்?
<laughs> டாக்டர் சொல்றது தெரியலங்க, ஆனா குக்கர் விசில் அடிச்சதும் எல்லாரும் ஹெல்தியா ஹாப்பியா ஆயிடுறாங்க.
இவ்வளவு சிக்கன் யாருக்கு தான் வாங்குறாங்க?
Stress relief sir. துக்கம் வந்தா சாப்பிடுறாங்க, சந்தோஷம் வந்தா இன்னும் அதிகமா சாப்பிடுறாங்க.
மீன் வாங்க வந்தவங்க எப்பவுமே சண்டை போடுறாங்க போல, ஏனுங்க?
<laughs> சண்டை இல்லாம மீன் வாங்கினா குழம்பு கூட காரசாரமா வராதுங்க.
மீன் வாங்க வந்தவங்க எப்பவுமே சண்டை போடுறாங்க போல.
<laughs> சார், சண்டை இல்லாம இருந்தா கஸ்டமர்ஸ்க்கு ஃபிஷ் ஃப்ரெஷ்ஷுன்னு நம்பிக்கை வராதுங்க.
மீன் வாங்க வந்தவங்க எப்பவுமே சண்டை போடுறாங்களே, ஏனுங்க?
மீன் வாங்குற இடத்துல சண்டை இல்லைன்னா அது ஃபிஷ் மார்க்கெட் இல்லை, லைப்ரரி தான்.
அண்ணே, இந்த மீன் ஃப்ரெஷ் தானே?
<laughs> சார், இது ஃப்ரெஷ் இல்லைன்னா ஹோட்டலுக்கு போயிருக்கும். நீங்க வேற.
அண்ணா, சேலரி டேவ்ல ஆட்டுக்கறி அதிகமா விக்குமாங்க?
சேலரி டே மட்டும் இல்லைங்க சார், கிரெடிட் கார்டு லிமிட் காலியாகிற வரைக்கும் வாங்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
மக்கள் அதிகமா என்ன வாங்குறாங்கங்க?
டீ கடையில் டீ, மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை, பேக்கரியில கேக்.
ஒன்னும் புரியலையே.
இன்னமும் புரியலையா உங்களுக்கு? எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸுக்கான மெடிசின் தாங்க, வேற வேற பேர்ல.
<laughs> அட ஆமாங்க. அண்ணே, டீய ஸ்ட்ராங்கா குடுக்கறீங்களே, எதுக்கு?
கஸ்டமர் லைஃப் வீக்கா இருக்கு சார். டீ ஸ்ட்ராங் இல்லைனா கான்ஃபரன்ஸ் கால் எப்படி தாங்குவாங்க?
அண்ணே, ஏர்போர்ட்ல மட்டும் இவ்வளோ ஸ்ட்ராங் டீ எதுக்கு?
கஸ்டமர்ஸ் பில் பார்த்த உடனே மயக்கமா ஆயிடுறாங்க சார். அதுக்கு தான் ஸ்ட்ராங்கா போடுறேன். பைய புள்ள காசை கொடுக்கறது இல்ல.
அண்ணே, நாளைக்கு என்ன ஸ்பெஷல் கொடுக்க போறீங்க?
<laughs> வேலை தான் ஸ்பெஷல் சார், டேஸ்ட் பழசு தான்.
பிரதர், ஃபோன் வாங்குறவங்க அதிகமா இருக்காங்களே.
சாப்பாடு இல்லாம கூட இருந்துடுறாங்க. <laughs> செல்ஃபிக்கு ஃபோன் இல்லாம இருக்க மாட்டாங்க.
சார், எவ்வளவு ரேட்டுல ஃபோன் வாங்குறாங்க?
ஃபோன் ரேட் பார்க்கல சார், <laughs> கேமரா தான் பார்க்கறாங்க. <laughs> செல்ஃபி பிரைட்டா வந்தா லோன் எடுத்து கூட வாங்குறாங்க.
சார், ட்ரெஸ் விலை ஏன் இவ்வளவு அதிகம்?
குறைஞ்ச விலை ட்ரெஸ் போட்டா சோஷியல் மீடியா போஸ்ட்ல லைக்கும் குறையும் சார். <laughs> அதனால தான் நாங்க வைக்கிறது தான் ரேட்.
சிஸ்டர், மருந்து விலை அதிகம் இல்லையா?
விலை அதிகம் இல்லை சார், நோய் தான் அதிகம்.
இப்பெல்லாம் மாத்திரை மருந்து ரொம்ப வாங்குறாங்களே, எதுக்குங்க?
<laughs> Office deadline, school fees, petrol விலை, இஎம்ஐ, பிரேக்கப், இப்படி சொல்லிட்டே போலாங்க. வர வர லைஃபே ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு மொத்தத்தில் எங்களை மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப லாபம் தாங்க. மக்கள் ஒரு சைடு சம்பாதிக்கிறாங்க, ஒரு சைடு எங்க கிட்ட கொடுக்குறாங்க.
எதுக்கு எல்லாரும் மாத்திரை வாங்குறாங்கங்க?
<laughs> பகல்ல டயட், நைட்ல பிரியாணி, சாப்பாடு மாத்திரையில பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
வாழைப்பழம் விலை ரொம்ப அதிகம்னு சொல்றாங்களே, அப்படியாங்க?
ஆமாங்க, மங்கி கூட இப்ப பட்ஜெட் பாப்பாம சாப்பிட முடியாதுங்க.
ஆரஞ்சு விலை அதிகம் இல்லையாங்க?
கொஞ்சம் கூடுதலா செலவானாலும் ஆரஞ்சு சாப்பிட்டு இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பில் குறைச்சிக்கலாங்க.
அதுவும் சரிதான். என்ன நல்லா விக்குதுங்க உங்க கடையில?
ஃபேர்னஸ் ஸ்கின் நல்லா விக்குதுங்க. சம்பளம் பிளாக் ஆனாலும் முகம் ஒயிட் ஆகணும்னு எல்லாருக்கும் ஆசைதாங்க.
பெட்ரோல் விலை அதிகம்னு கஸ்டமர்ஸ் கோபப்படுறாங்களே, அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஹம், நாங்க என்ன பண்றது சார்? நாங்க என்ன ஆயில் மினிஸ்டரா? பொடி பையன் சார், விட்டுடுங்க.
இப்படி எல்லாரும் கேக் வாங்குறாங்களே, என்ன காரணங்க?
நீங்க வேற, கேக் தான் ஒரே மெடிசனு. கஷ்டம் வந்தா ஹாஃப் கேஜி, சந்தோஷம் வந்தா ஃபுல் கேஜி. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வகையில பெயின் கில்லர் தான் இது.
நீங்க சொல்லுங்க சார், என்ன ரீசன் எல்லாரும் கேக் வாங்குறாங்க?
முன்னாடி எல்லாம் எல்லாரும் பர்த்டேனா மட்டும் தாங்க கேக் வாங்குவாங்க. இப்பெல்லாம் பர்த்டே வந்தா ஸ்பாஞ்ச் கேக், ப்ரொபோசல் ரிஜெக்ட் ஆனா கப் கேக், அக்செப்ட் ஆனா ரெட் வெல்வெட் கேக், சேலரி வந்தா ஃப்ரூட் சாலட் கேக், சேலரி காலி ஆயிட்டா பன் கேக், இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேக் சாப்பிட்றாங்க. நான் பேசுனதுல என்ன பிடிச்சிருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க ப்ளீஸ். <laughs> என்ன அடிக்கடி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுடுங்களேன் ப்ளீஸ்.